அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 70, மன்னரைச் சேர்ந்து ஒழுகல். குறள் எண் 691. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். வலிமையுடைய அரசரை சார்ந்து வாழ்பவர்கள் அவரை மிகவும் நீங்காமலும் நெருங்காமலும் தீயில் குளிர் காய்பவரைப் போல இருக்க வேண்டும். வலிமையுடைய அரசரை சார்ந்து வாழ்பவர்கள் அவரை மிகவும் நீங்காமலும் நெருங்காமலும் தீயில் குளிர் காய்பவரைப் போல இருக்க வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.